இறந்து போன இசக்கி சிவபெருமான்கிட்ட என்னை கொன்றவனை நானே அழிக்கணும் அப்படின்னு வரம் கேட்கிறா. சிவபெருமானும் வரம் கொடுக்கிறாரு. பாம்பு தீண்டி இறந்து கிடந்தவனுக்கு திடீர்னு உயிர் வந்துடுச்சு. அவன் நேரா அவனுக்கு வீட்டுக்கே போறான். அதே நேரத்துல இசக்கி காட்டுல இருந்த கள்ளிச்செடியை உடைச்சு குழந்தையாக மாற்றி இடுப்புல வச்சுட்டு தன்னை ஏமாற்றியவனின் ஊருக்கு சென்று பஞ்சாயத்தை கூட்டி, இவன் என்னை கல்யாணம் செஞ்சுட்டு இப்போ என்னையையும் குழந்தையையும் ஏற்க மறுக்கிறான் அப்படின்னு இசக்கி சொல்லிட்டு குழந்தையை இறக்கி விடுறா. குழந்தை நேரா அவன்கிட்ட போய் அப்பான்னு கூப்பிடுது. உடனே பஞ்சாயத்து தலைவர், குழந்தை என்னைக்குமே பொய் சொல்லாது, நீங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வாங்கன்னு ஒரு வீட்டுக்குள்ளால பூட்டிட்டு போறாரு. தன்னை கொஞ்ச நேரத்திலேயே அவனை கொல்லணும் அப்படின்னு காத்து இருந்து நள்ளிரவுல விஸ்வரூபம் எடுத்து அவனை கொன்றாள் இசக்கி. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள்.